கூடிய சீக்கிரம் என்ன செய்வாங்க மத்த மத்தியில பரப்புவார்கள் எந்த ஆதாரமும் இருக்காது எந்த ஆதாரமும் இருக்காது இங்காவது ஒரு ரெண்டு மூணு இந்துக்கள்ல இந்த இந்துத்துவா கொள்கை உள்ளவன் அடுத்தவங்க முன்னாடியே கைப்பிடிச்சு இருக்கிறதுனால வெட்டு வாங்கி செத்து கட்ட பஞ்சாயத்து பண்ணதுனால செத்து இருப்பான் அல்லது இப்ப இவர்கள் இந்துத்துவாவுடைய நியூஸ் ஸ்டைல் என்ன அவனே ஒரு பெட்ரோல் குண்டு தயாரிச்சு அவன் வீட்டுக்குள்ள அவனே எரிஞ்சுக்கிட்டு திருப்பி போய் வீட்டுக்குள்ள உட்காந்துட்டு போன் அடிக்கிறான் இப்படி பொழுதுனைக்கு பத்து பேர் போலீஸ் பிடிக்குது என்னடா உங்களுக்கு இதே வேலையா அப்படின்னு நேற்று கூட பேப்பர்ல பார்த்தோம் வீட்டின் மீது தானே பெட்ரோல் குண்டு வீசிய இவங்களுக்கு இதே வேலை என்ன சுகமாக இருக்க வேண்டும் பொருளாதாரத்தில் சிறுபான்மை மக்களுடைய அந்த சிரமங்களை வந்து பார்த்து சிரிக்க வேண்டும் என்பதற்காக ஆட்சி அதிகாரத்திற்காகத்தான் திட்டமிட்டு இந்த சதியை செய்கிறார்கள் ஆனால் இந்துக்களுக்கு யாராலும் ஆபத்து கிடையாது இந்துத்துவால் தான் இந்துக்களுக்கு ஆபத்து ஹிந்து ஹிந்து என்று சொல்லி வெறியை யார் ஏற்படுத்துகிறார்களோ அவர்கள்தான் தான் இந்துக்களுக்கு ஆபத்து ஏன்னா இவர்கள் இந்துக்காக பாடுபடுகிறேன் என்று சொல்லுகிறார்கள் பிள்ளையாருக்கு போய் இவர்களே செருப்பு மாலை போடுறாங்க ஒரே கலவரம் நடக்குது கடைசியில் போலீஸ் விசாரிச்சா யாரு அவர் இந்து முன்னணி தலைவர் பிடிக்கப்படுகிறார் தென்காசியில் அதே மாதிரி ஆர்எஸ்எஸ் எஸ் அலுவலகத்தில் போய் குண்டு வச்சிடறாங்க தொம்முன்னு வடிக்கிறது ரெண்டு பேரும் அவுட்டு அப்புறமேல முதல்ல அங்கே தொப்பி தலைக்கு போற தொப்பி போட்டு முடியாந்துடுறாங்க அப்புறமேல என்ன இந்துக்களுக்கு ஆபத்து கடைசியில போலீஸ் என்கொயரி பண்ண இவனுக்கு தான் கள்ள பயில வாங்கடான்னு சொல்லிட்டு ஆறு பேரை கொண்டு போய் உள்ள போடுறாங்க அதே மாதிரி சென்னையில ஒரு பள்ளிவாசல கொண்டு வந்து திடீர்னு செஞ்சுட்டாங்க பிள்ளையார் வச்சு ஓடி போயிட்டாங்க என்னன்னு கேட்டு பார்த்தா பிள்ளையார் உருவாயிட்டாரு உள்ள இருந்து எங்கடா உருவாக பிள்ளையார் உள்ள இருந்து அப்படி அது ஒரு பெரிய பிரச்சனை அப்புறம் அதை தூக்கி எரிஞ்சாங்க இப்படியே இவர்கள் என்ன செய்கிறார்கள் என்றால் பொய்யான சித்தாந்தத்தை மக்களுக்கு மத்தியில வைத்து இந்துக்களை முஸ்லிம்களையும் பிரிக்கிற வேலையை பார்க்கிறாங்க இது தமிழகத்தில் ஈடுபடாது இன்ஷா அல்லாஹ் நாடினால் இந்தியா இவருடைய திட்டம் தவிடுபடி ஆகும் அவர்கள் இந்துக்களுக்கு ஆபத்து என்று சொல்லும் பொழுதெல்லாம் எல்லாம் முஸ்லிம்களும் சொல்ல வேண்டும் ஆம் இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கிறது இந்துத்வா என்ற இந்து வெறியர்களால் இந்துக்களுக்கு ஆபத்து இருக்கிறது இந்து மதத்தை நேசிக்க கூடியவர்களுக்கு இந்துத்வாவால் ஆபத்து இருக்கிறது இவர்களை ஒழித்து கெட்டுவதற்காக வாருங்கள் இந்துக்களை நாம் கைகோர்ப்போம் இஸ்லாத்தை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள் என்று இந்த பிரச்சாரத்தை நாம் மேற்கொண்டால் தான் நம்மளும் பாதுகாப்பா இருக்க முடியும் நம்முடைய குடி உறவுகளான இந்து சகோதரர்களும் பாதுகாப்பா இருக்க முடியும் இந்த நாடும் அமைதியா இருக்கும் இல்லை என்றால் ஒரு பாபர் மசூதிக்காக ஒரு ராமர் கோயிலுக்காக ஒட்டுமொத்த நாடே நாசமாகிவிடக்கூடிய சூழலைத்தான் இன்றைக்கு மத அரசியல் என்று ஏற்படுத்துகிறார்கள் இவர்களை முறையடிப்பதற்காக நம் தொப்புள் கூட உறவரிடத்துல பிரச்சாரத்தை முன்னெடுக்கக்கூடிய அந்த வேலையை ஒவ்வொரு முஸ்லீமும் செய்ய வேண்டும் இன்ஷா தமிழ்நாடு ஏகத்துவ பிரச்சார ஜமாத் அதில் கடுமையான முயற்சிகளை எடுத்து செய்து கொண்டிருக்கிறது அந்த முயற்சிகளுக்கு அல்லாஹ் வெற்றி தர வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய அத்தனை பேர்களும் பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்று கூறி என் உரையினை நிறைவு செய்கின்றேன் வாசுரதாஹுல்லாஹி